வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் பி. ஈஸ்வரன். விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சி, கட்டிட தொழிலாளர்கள் மத்திய சங்கம், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் மத்திய சங்கம் ஆகிய சங்கங்கள் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு கஸ்பா கிளை சார்பாக இன்று பணியின் போது இறந்த திரு ஆனந்தன் குடும்பத்திற்கு வழங்கிய நலவாரியத்தை சிறப்பாக பெற்றுக் கொடுத்தவருக்கு திரு பொன்குமார் மாநில தலைவர்களுக்கு பாராட்டு விழாவும், புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பாராட்டு விழாவும் இன்று சிறப்பாக நடைபெற்றது. இடம் ஆற்காடு சித்ரா மகாலில் இன்று 30/5/2025 வெள்ளிக்கிழமை காலை நிகழ்ச்சி தொடங்கி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை திரு கே. ராஜி தலைவர் அவர்கள், திரு எஸ். சதீஷ் செயலாளர் அவர்கள், திரு என். சீனிவாசன் மாவட்ட தலைவர் அவர்கள், முன்னிலை கே. ராஜேந்திரன் மாவட்ட செயலாளர் அவர்கள், வரவேற்புரை பி. ராமமூர்த்தி பொருளாளர் அவர்கள், திரு என். ராஜி ஒருங்கிணைந்த மாவட்ட தலைவர் அவர்கள், திரு டி. ராஜா மாவட்ட பொருளாளர் அவர்கள். இதில் சிறப்பு அழைப்பாளராக வாரியம் பெற்றுத்தந்த வரலாற்று நாயகன் திரு பொன்குமார் மாநில தலைவர், தமிழக கட்டுமான நலவாரிய தலைவர் அவர்கள் இந்த அற்புதமான சேவை செய்ததற்கு அவருக்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டு பின்பு அவர் சிறப்புரை நிகழ்த்தினார். இதில் மேலும் பி. வினோத்குமார் மாநில இளைஞர் அணி தலைவர் அவர்கள், என். சுந்தர்ராஜ் மாநில பொது பொறுப்பாளர் பொதுச் செயலாளர் அவர்கள், இதில் மேலும் ஆற்காடு நகரமன்ற தலைவர் திருமதி SRP தேவி பென்ஸ் பாண்டியன் அவர்கள், மகாத்மா காந்தி முதியோர் இல்லத்தின் துணைத் தலைவர் SRP Benz Pandian அவர்கள், திருமதி எஸ். சுமதி சீனிவாசன் முப்பதவெட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கியதோடு இந்த நலவாரியத்திலிருந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நிதி பெற்றுக் கொடுத்த பொன்குமார் அவர்களை பாராட்டி பேசினார்கள். இன்னும் இது போன்ற நல்ல திட்டங்களை கொண்டு வந்து மக்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் சிறப்பாக வாழ்த்துரையோடு பேசினார்கள்.
வாங்கிட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம கட்டுக்குள்ள வந்துட்டாங்க.
இதில் ராமலிங்க மடம் அமைப்பு பொறுப்பாளர்கள் P. Janakiraman, R. Bhaskar, M. Venugopal, K. Raji, K. Manoharan அவர்களோடு உறுப்பினரும் கலந்து கொண்டார்கள். முப்பதவெட்டி கஸ்பா நிர்வாகிகள் உறுப்பினர்கள் K. Shanmugam, K. Raji, A. Kumaravel, S. Satish, Thiru P. Ramamurthy மற்றும் கட்டட தொழில் செய்யக்கூடிய உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் என அனைவரும் கலந்து கொண்டனர். இதில் புதியதாக மாவட்ட தலைவர், செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர், துணை செயலாளர் ஆகியோர்களுக்கு பாராட்டுகளும் தெரிவிக்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த அனைவர்களுக்கும் சிறப்புகள் செய்யப்பட்டு விருந்து வழங்கி மகிழ்விக்கப்பட்டது. செய்திக்காக ஆற்காட்டிலிருந்து தங்கம் வலைதள செய்தியாளர் ஈஸ்வரன்.